கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம பல சமயம் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற பிளெஸிங்ஸை மறந்துட்டு அவங்களுக்கு அது இருக்குது ஆனால் அது எனக்கு இல்லையேன்னு சொல்லி கம்பேர் பண்ணி நமக்கான ஆசீர்வாதங்களை மறந்து போயிடும். ஆனால் ஆண்டவர் அன்பை நினச்சி நமக்குன்னு அவர் கொடுத்துருக்கிற பிளெஸிங்ஸை நினைக்கும் போது வரும் பாருங்க ஒரு பாட்டு.
பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா, பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா, உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே, ஆ, நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.